என்னுடைய பெயர்?
என்னோட பெயர் என்னோட பெயர் சுதீப்.
ம்.
நான் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன்.
ம்.
ஆம், நான் இலைய கதை சொல்ல போகிறேன்.
ம் சொல்லுங்க.
எலி எலி குஞ்சு வந்து அம்மா கிட்ட செல்போனு கேட்டு அடம் பிடிச்சிச்சாமா.
ம்.
அதுக்கு அதுக்கு அவங்க அம்மா வேணாம் சொல்லிச்சா செல்போன்னு அடம் பிடிச்சிச்சாமா.
ம்.
அதுக்கு ஃப்ரெண்டு வந்து கதவால எட்டி பார்த்துச்சாமா. அவங்க அம்மாவும் பார்க்கலையா. அவங்க அம்மா போனதுக்கப்புறம் அவங்க அம்மா போனதுக்கப்புறம் அந்த ஃப்ரெண்டு வந்து கூட்டிட்டு போச்சாமா. கூட்டிட்டு போய் கூட்டிட்டு போய் இந்த என்ன சார் என்ன ஆ பூவாரி சோலையில வந்து சுருட்டி பிபி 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 குடிச்சு விளையாடுனாங்களா.
பூவர் சேலை, பூவர் சேலை. ம். ம்.
அந்த ப- பூவரசு காய வச்சு பம்பரு பம்பரு சுற்றி விளையாண்டுட்டு இருந்தாங்களா.
ம்.
அதுக்கப்புறம் ஒரு கொட்டாங்குச்சி இருக்கிற மாதிரி ஒரு கயிறு சுற்றி ஒரு டயர் வச்சு ப- பி- மிச்ச கயிறு ஃப்ரெண்டு கூட்டி ஊதி போனாங்களா. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ம், ஒரு ஆறு மாதிரி இருக்குல்ல, அந்த ஆறுல ஒரு இல்ல, அந்த அந்த பப்பாளி பப்பாளி தண்டை உடச்சி பப்பாளி தண்டை உடச்சி தண்ணி குடிக்க வச்சாங்களாம். அதுக்கப்புறம் ஆஹ், எ- இலைய ந- இல்ல பல மர மர மரப்பலகைய ஆஹ், பலகை மாதிரி வச்சுக்கிட்டாங்களா. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் இலைய வந்து ஆம், மர இலைய வந்து ப- கொடைய மாதிரி வச்சுக்கிட்டாங்களா. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ம், விளையாடுறது பூரா நினச்சிக்கிட்டு விளையாடுறது பூரா நினச்சிக்கிட்டு அவங்க அம்மா செல்ஃபோன் கொடுத்தாங்களா. கொடுத்த உடனே எனக்கு வேணாம் அப்படியே சொல்லிட்டு அஹ், படுத்துருந்துச்சாமா.
நல்லா கை தட்டுங்க. Thank you Sudeep, welcome.